ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பிரவீன் உத்தராதில் இருக்கக்கூடிய त्रिपथगा, அதில் செவன்த் நிபந்தான rajbhasha ka Swaroop அதுதான் பார்க்க போகிறோம். அதனுடைய நிபந்துக்கார் பரீட்சை ஆல்ரெடி நம்ம எல்லா இதுலேயுமே பார்த்தது தான், பாபு குலாப் ராய் அவர்களை பற்றி. இப்போ அதனுடைய பிரஸ்தாவனா பார்க்கலாம் டேரெக்டாக. ஆல்ரெடி வந்து நிபந்துக்கார் பரீட்சை பாபு குலாப் ராயோடது ஃபஸ்ட்டு, செகண்டு, தேர்டு அதுலேயே எல்லாமே சொல்லியிருக்கோம். ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக பிரஸ்தாவனா பார்க்கலாம். ஓகேவா? राजभाषा का स्वरूप। बहुत वाद विवाद के बाद हिंदी राजभाषा घोषित हुई थी. அதாவது நிறைய வாத விவாதங்களுக்கு பிறகு ஹிந்தி அப்படின்றது ராஜ்பாஷாவாக ஆட்சி மொழியாக அறிவிக்கப்பட்டது. राजभाषा विधेयक ने अंग्रेजी की अनिश्चित काल के लिए सहभाषा मान लिया है. ஹிந்தி அப்படின்றது அந்த இங்கிலீஷ்க்கு இங்கிலீஷ் அப்படின்றது வந்து காலவரையின்றி அனிஷ்சித் கால் கேலியே காலவரையின்றி ஒரு இணை மொழியாக கருதப்படுகிறது. हिंदी का देश की किसी भी भाषा के प्रतिद्वंदिता का सवाल कभी न था और अब भी नहीं है. ஹிந்திக்கான கிசி பி பாஷா எந்த ஒரு லாங்குவேஜ் வந்து அதற்கான ஒரு இணையான ஒரு ஆப்போசிட்டான ஒரு லாங்குவேஜ் அப்படின்றதற்கான கொஷின் அப்படின்றது இன்று வரைக்கும் எழவில்லை. अंग्रेज़ों के शासन काल में अंग्रेज़ी हमारी राजभाषा थी, वह विदेशी भाषा थी. ஆங்கிலேயர்கள் காலம் வரைக்கும் அவருடைய ஆட்சி இருக்கிற வரைக்கும் ஆங்கிலம் அப்படின்றது நம்முடைய தேசிய மொழியாக இருந்தது. அது விதேசி பாஷா தி, அது வந்து ஃபாரின் லாங்குவேஜ். அப் ஹமாரா தேஷ் ஆசாத் ஹோ கயா ஹை, இப்போ நம்மளுடைய நாடு அப்படின்றது சுதந்திரம் அடைந்து விட்டது. உஸ்கே லியே அப்னி ஏக் ராஜ்பாஷா கா ஹோனா அத்தியாவசியக் ஹை. ஸோ இப்போ நமக்கு நமக்கே நமக்குன்னு ஒரு தேசிய மொழி அப்படின்றது தேவைப்படுது, கண்டிப்பாக வேண்டும். ராஜ்பாஷா கியூ, ராஜ்பாஷா அப்படின்னா எப்படி இருக்கும், அது வந்து எந்த மாதிரி இருந்தால் அது வந்து ராஜ்பாஷா. राजभाषा के स्वरूप पर विचार करने के पहले हमको राजभाषा की योग्यता का पाना लगाने की आवश्यकता है. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எடுக்கிற இந்த rajbhasha ka Swaroop அப்படின்றது உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். அண்ட் then ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி பிரவீன் உத்தராத் படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். அதாவது ராஜ்பாஷா அப்படின்றதுனுடைய அந்த வடிவம், அதனுடைய அதனுடைய கருத்துக்களை பற்றி நாம் பேசுவதற்கு முன்னாடி ஹம்கோ ராஜ்பாஷா கி யோகியதா, நம்ம வந்து ஒரு ராஜ்பாஷா அப்படின்னா அதனுடைய தகுதிகள் என்ன அப்படின்றத நமக்கு தெரிந்திருக்க வேண்டும்.
என்னென்ன விஷயங்கள்லாம் இருந்தால் அது ராஜ்பாஷாவாக இருக்கும். உஸ் பாஷா கோ தேஷ் கே அதிகாंश நிவாசி போல்தே ஹோ யா சமஜ்தே ஹோ. எந்த ஒரு லாங்குவேஜ் வந்து தேஷ் கே அதிகாंश ஒரு நாட்டில் வந்து அதிகமான நிவாசி மக்களால் பேசப்படுவதாகவும் சமஸ்தேகும் அறியப்படுவதாகவும் புரிந்து கொள்ளப்படுவதாகவும் இருக்கோ அதுதான் வந்து ராஜ்பாஷா. அதில் ஃபஸ்ட்டு. அடுத்து செகண்ட் ஒன், உஸ் பாஷா கா தேஷ் கி அந்நிய பாஷாவோं से घनिष्ठित பாரிவாரிக் சம்பந்த் ஹோ. எந்த ஒரு லாங்குவேஜ் வந்து நாட்டினுடைய அந்நிய பாஷா மற்ற லாங்குவேஜினுடைய ஒரு குடும்பமாக அந்த அதாவது அது சம்பந்தமான ஒரு லாங்குவேஜாக வேறு லாங்குவேஜ் இருக்குது அப்படின்னா அதனுடைய லாங்குவேஜோட ஒரு தொடர்பாக இருக்கக்கூடியதாக அது இருக்கணும். வஹ் ஜோ பவிஷ்யமே வியாபக் ஹோனே கி சமத்தா ரக்தி ஹே. அது எதிர்காலத்துக்கான அந்த ஒரு பரந்து விரிந்த தன்மையாக அதில் வந்து ஒரு திறமை ஒரு தகுதி அப்படின்றது அந்த லாங்குவேஜில் இருக்கணும். வஹ் சரல் ஹோ, அது ரொம்ப எளிமையானதாக இருக்க வேண்டும். உஸ் பாஷா மே சிக்ஷா விஞ்ஞான் தர்ம சமாஜ் சம்பந்தி வியவஹார் கே சஞ்சாலன் கி சமத்தா ஹோ. ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா அதில் என்ன இருக்கணும், அதாவது ராஜ்பாஷா அப்படின்னா அந்த லாங்குவேஜில் உஷ் பாஷாமே அந்த லாங்குவேஜில் கல்விக்கு அறிவியல் மதம் அப்புறம் சமூகம் இது சம்பந்தமான நடவடிக்கைகளுக்கு டெய்லி அந்த நடைமுறைகளுக்கு நடத்தி செல்வதற்கான அந்த ஒரு தகுதி அப்படின்றது அந்த லாங்குவேஜில் இருக்கணும். வஹ் தேஷ் கி சன்ஸ்கிருதி और சபியதா கா பரிச்சாயக் ஹோ. அதில் வந்து ஒரு நாட்டினுடைய நாகரீகம் மற்றும் கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் வந்து சன்ஸ்கிருதி ஒரு சபியதா நாகரீகம் கலாச்சாரம் பண்பாடு இதெல்லாம் வந்து பரிச்சாயக் ஹோ பிரதிபலிக்க வேண்டும். ஹிந்தி இன் சபி அத்தியாவசியக்தாவோं கி பூர்த்தி கர்த்தி ஹே. ஹிந்தி இந்த எல்லா விஷயங்களையுமே வந்து பூர்த்தி செய்திருக்கிறது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. இஸ்லியே ஹிந்தி கோ ஹம் ராஜ்பாஷா கஹ சக்தே ஹே. ஸோ அதனால் ஹிந்தியை நாம் ராஜ்பாஷா அப்படின்னு சொல்கிறோன்னு சொல்கிறாங்க. ராஜ்பாஷா கே தோ ரூப், ராஜ்பாஷாவினுடைய இரண்டு வடிவங்கள் என்ன? ஹமாரி ராஜ்பாஷா ஹிந்தி கே தோ ரூப் ஹை. நம்மளுடைய ராஜ்பாஷா அப்படின்ற அந்த ஹிந்தியில் இரண்டு வடிவங்கள் இருக்குது. ஏக் ஜன் சாதாரண கே வியவஹார் கி பாஷா கா ஓர் தூஸ்ரா ராஜ்காஜ் और சிக்ஷா கி பாஷா கா. ஒன்று வந்து என்னென்னா ஜன் சாதாரண சாதாரண மக்களினுடைய அந்த நடைமுறை வழக்கங்களுக்கு யூஸ் பண்ணக்கூடியதாக இருக்கணும். அப்புறம் இன்னொன்று என்ன அப்படின்னா தூஸ்ரா ராஜ்காஜ் அப்படின்னா அரசியல் விவகாரங்கள் மற்றும் சிக்ஷா கல்வி இதுக்கும் வந்து அந்த லாங்குவேஜ் இருக்கணும். இன் தோ ரூப்போமே கோயி விசேஷ் அந்தர் நஹி ஹே. இந்த இரண்டு வடிவங்களிலுமே கோயி விசேஷ் எந்த ஒரு சிறப்பான வேறுபாடுகளும் அந்தர் அப்படின்னா வேறுபாடுகளும் இல்லை. மகர் ஆனால் இன்மே குச் பின்னதா அவசியகை, ஆனால் இதில் ஒரு சில அந்த வேறுபாடுகள் அப்படின்றது இருக்க வேண்டும். இது ரெண்டுக்கும் வந்து பெரிய ஒரு இதுன்னு இல்லை, ஆனாலும் வந்து ஒரு சில வேறுபாடுகள் பின்னதா அப்படின்றது இருக்குது. जन साधारण की भाषा सरल से सरल बनाई जा सकती है। हिंदी का वर्तमान रूप ऐसा ही है। ஜன் சாதாரண மக்கள் யூஸ் பண்ணக்கூடிய அந்த லாங்குவேஜ் அப்படின்றது சரல் சே சரல் ரொம்ப எளிமையானதாக உருவாக்கப்பட வேண்டும் இல்லையா? அப்போ தான் வந்து மக்களால் அது பேசப்படக்கூடியதாக இருக்கும். ஹிந்தி கா வர்த்தமான் ரூப் ஐசா ஹி ஹே, ஹிந்தியினுடைய இப்போ இருக்கக்கூடிய அந்த ப்ரெசண்ட்டில் இருக்கக்கூடிய வடிவம் அப்படின்றது அப்படிப்பட்டது தான். भले ही अंग्रेजी समृद्ध भाषा हो, फिर भी वह केंद्रीय शासन के काम काज की भाषा सदैव न बनी रहेगी, क्योंकि वह विदेशी भाषा है। ஆங்கிலேய மொழியில் அந்த சம்ருத் பாஷா ஹோ, அது வளம் பெற்ற ஒரு லாங்குவேஜாக இருந்தாலும் கூட கேந்திரிய சாசன் கே மத்தியத்தினுடைய அந்த வேலைகளுக்கு, அந்த மத்திய ஆட்சியினுடைய வேலைகளுக்கு அந்த மொழி அப்படின்றது வந்து உருவா யூஸ் பண்ணாலும் அது வந்து என்ன அப்படின்னா அது ஒரு விதேசி பாஷா தான் இல்லையா, ஃபாரின் லாங்குவேஜ் தான். एक न एक दिन सबको हिंदी को अपनाने की विशेष आवश्यकता होगी. ஒரு நாள் இல்லை ஒரு நாள் வந்து ஹிந்தி வந்து எல்லாரும் தங்களுடையதாக்கிக்கிறதுக்கான ஒரு சிறப்பான அவசியம் அப்படின்றது ஏற்படும். ஜன் சாதாரண் கே வியவஹார் கி பாஷா, சாதாரண மக்கள் வந்து நடைமுறையில் யூஸ் பண்ணுறதற்கான ஒரு லாங்குவேஜ் அப்படின்னா எப்படி? जन साधारण के व्यवहार की भाषा में तद्भव शब्द अधिक रहते हैं. ஜனங்கள் வந்து மக்கள் சாதாரணமாக யூஸ் பண்ணக்கூடிய அந்த நடைமுறைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பாஷா லாங்குவேஜில் தத்பவ சப்த, தத்சம தத்பவ தெரியும் நமக்கு. தத்சம அப்படின்னா சமஸ்கிருதத்துலேருந்து அப்படியே வந்தது. தத்பவ அப்படின்னா அதுலேருந்து கொஞ்சம் சேஞ்சஸ் பண்ணி நம்ம யூஸ் பண்ணுற வார்த்தைகள், அதுதான் வந்து அதிகமாக இருக்குது. தத்சம சப்தோं கா பிரயோக் உஸ்மே கம் ஹோத்தா ஹை, அதான் தத்சம வார்த்தைகள் வந்து கொஞ்சம் கம்மியாக தான், உஸ்மே கம் ஹோத்தா ஹை குறைவாக தான் யூஸ் பண்ணப்படுது. வஹ் சரள் ஹோத்தி ஹே, ஸோ அது வந்து எளிமையானதாக இருக்கும். மகர் அந்தர் பிராந்திய விவகார் கே லியே தத்சம சப்தோं கா பிரயோக் பி ஆவஷ்யக் ஹோத்தா ஹை. ஆனால் அந்தர் பிராந்திய விவகார் கேலியே மாகாணங்களுக்கிடையேயான அந்த நடைமுறைகளுக்கு வந்து தத்சம சப்து தத்சம சப்து தான் வந்து அதனுடைய உபயோகம் அப்படின்றது அவசியமானதாக இருக்க வேண்டும். அதனுடைய உபயோகம் அப்படின்றது இருக்கின்றது. பாரத் கி சபி பிரமுக் பாஷாவோமே தத்சம சப்து மௌசூத் ஹை. பாரதத்தில் இருக்கக்கூடிய எல்லா முக்கியமான லாங்குவேஜ்லேயும் தத்சம சப்த் அப்படின்றது வந்து ஒரு நிறைந்திருக்கிறது, வலுப்பெற்றிருக்கு. तत्सम शब्दों का प्रयोग करने पर ही देश के अधिकांश लोग उस भाषा को आसानी से समझ सकते हैं. தத்சம வார்த்தைகளை வந்து பிரயோகப்படுத்துவதனால கர்னே பர்ஹி தேஷ்கே அதிகான்ஷ் லோக் நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மக்கள் உஸ் பாஷாக்கோ அந்த லாங்குவேஜை சிறப் ரொம்ப ஈஸியாக ஆசானி சே ஈஸியாக புரிந்து கொள்ள முடிகிறது. உர்தூ கே குச் சப்த் பி ஹிந்தி கே சாத் he Saath Desh கி அந்நிய பாஷாவோ மே பி ஹில் மில் கயே ஹை. உருதுவினுடைய ஒரு சில வார்த்தைகள், குச் சப்த் ஒரு சில வார்த்தைகள் ஹிந்தி கே சாத் சாத் ஹிந்தியோட வந்து தேஷ்கே அந்நிய பாஷாவும் நாட்டிலுள்ள மற்ற லாங்குவேஜில் வந்து ஹில் மில் கயே ஹே அந்த வார்த்தைகள் அதில் வந்து கலந்திருக்கு. அங்கிரேசி கி பிரச்சலித் சப்தோं को भी जनसाधारण हिंदी में स्थान होना चाहिए. ஆங்கிலத்தில் வந்து பிரபலமாக பிரச்சலித் சப்தம் ரொம்ப பிரபலமாக நடைமுறையில் இருக்கக்கூடிய அந்த வார்த்தைகளும் ஜன்சாதாரண் ஹிந்திமே மக்கள் உபயோகப்படுத்துகிற அந்த ஹிந்தியில் வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும். விதேசி சப்தோं के अलावा प्रचलित प्रांतीय भाषाओं के शब्दों का भी जनसाधारण हिंदी में स्थान होना चाहिए. விதேசி சப்தோं के अलावा ஃபாரின் லாங்குவேஜஸ் மட்டும் இல்லாமல் அலாவா பிரச்சலித்த பிராந்திய பாஷா நடைமுறையில் இருக்கக்கூடிய மாநிலம் மாகாணங்களுக்கு இடையான அந்த லாங்குவேஜ்களும் சப்தோங் காபி அந்த வார்த்தைகளும் ஜன்சாதாரண் மக்கள் உபயோகப்படுத்துகின்ற அந்த ஹிந்தியில் வந்து இடம்பெற்றிருக்க வேண்டும். ஐசா கர்னே பர்ஹி ஹிந்தி கா சர்வ பாரதிய ஸ்வரூப் உபர் ஆயேகா. ஸோ அந்த மாதிரி இருந்தது அப்படின்னா ஹிந்தி வந்து முழு பாரதத்திலும் அதனுடைய வடிவம் அப்படின்றது வந்து இருக்கும். அந்த ஜ எப்படி இருக்கும், ராஜ்பாஷாவாக இருக்கும். ராஜ்காஜ் அவுர் உச்ச சிக்ஷா சம்பந்தி காரிய. ஸோ இப்போ அரசியல் ம அரசியல் விவகாரங்கள் மற்றும் கல்வி சம்பந்தமான காரியங்களுக்கு எப்படி உபயோகப்படுத்தப்படுது. ராஜ்காஜ் और उच्च शिक्षा संबंधी कार्यों की भाषा निश्चय की कुछ कठिन होगी. ஜன்சாதாரண் அப்படின்றது வந்து நம்ம பொதுவாக நாம் எல்லாரும் பேசிக்கிறதுக்காக யூஸ் பண்ணக்கூடிய லாங்குவேஜ் இல்லையா? அதே வந்து ராஜ்காஜ் ஒரு உச்ச சிக்ஷா உயர்நிலை கல்விகளுக்கு அப்புறம் வந்து அரசியல் இது சம்பந்தமாக உபயோகப்படுத்தக்கூடிய வார்த்தைகள் அப்படின்றது காரியோங்கி பாஷா அதற்கான வேலைகளுக்கு உபயோகப்படுத்தப்படுகின்ற அந்த லாங்குவேஜ் அப்படின்றது நிச்சயகி குச் கடின் ஹோகி நிச்சயமாக வந்து கொஞ்சம் கடினமாக தான் இருக்கும் இல்லையா? மகர் வஹ் பி லோக் பாஷா சே பில்குல் தூர் நஹி ஹோ சக்தி. ஆனாலும் வஹ் பி அந்த லாங்குவேஜும் மக்களினுடைய லோக் பாஷா மக்களினுடைய லாங்குவேஜிலிருந்து பில்குல் தூர் நஹி ஹோ முற்றிலுமாக மாறுபட்டதாக இருக்க முடியாது, அப்படி இருக்காது. அது என்ன ஒரு ஜாம்பி லாங்குவேஜ் அந்த மாதிரியாக போது இல்லை. அது வந்து கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் மக்களினுடைய லாங்குவேஜ்லேருந்து ரொம்ப அது வந்து தூரமாக விலகி போய் இருக்காது. ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எடுக்கிற இந்த rajbhasha ka Swaroop அப்படின்றது உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். அண்ட் then ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி Praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். पारिभाषिक शब्दावली का सारे देश के लिए प्रमाणीकरण आवश्यक है. அந்த லாங்குவேஜினுடைய அந்த ஒரு சொல் சரிபார்ப்பு, அந்த ஒரு சொல்லினுடைய அகராதி அப்படின்றது முழு தேசத்திற்கும், சாரே தேஷ் கே லியே முழு தேசத்திற்காகவும் அது சரிபார்க்கப்பட வேண்டியது அவசியமாகும். அகர் வஹ் சப்தவாலி சரள் ந ஹோ தோ वैज्ञानिक क्षेत्रों और विद्यार्थियों के लिए वह सर्वथा व्यर्थ ही मानी जाएगी. அகர் சப்போஸ் அந்த சொற்கள், அந்த சொற்களினுடைய களஞ்சியம், சொற்களஞ்சியம் அப்படின்றது சரள்ன ஹோத்தோ ரொம்ப எளிமையானதாக இல்லை அப்படின்னா வைஞ்ஞானிக் சேத்திரம் அவர் வித்யார்த்தி அறிவியல் துறை மற்றும் மாணவர்களுக்கு வந்து அது வகு சர்வதா வியர்த்து முற்றிலுமே பயனற்றதாக மானி ஜாயேகி கருதப்படும். அடுத்து பாரிபாஷிக் சப்துவாலி கைசேஹோ, ஒரு கலை சொற்கள் அந்த அகராதி அதெல்லாம் இருக்கு இல்லையா, அந்த அது வந்து எப்படி வந்து உருவாக்கப்படுது, எப்படி வந்து தோன்றுது, கைசேஹோ எப்படி இருக்கணும். பாரிபாஷிக் சப்துவாலி கா ஆதார் சன்ஸ்கிருத் தத்சம சப்து ஹோனே சாஹியே. ஒரு கலைச்சொற்கள் அந்த அகராதி அதெல்லாம் வந்து ஆதார் சன்ஸ்கிருத் தத்சம அது வந்து எதனுடைய அடிப்படையில் அப்படின்னா சமஸ்கிருதத்தினுடைய அந்த தத்சம அப்படியே அதுலேருந்து வந்த வார்த்தைகளாக அது இருக்கணும். தத்சம சப்தோமே பிரத்யய ஜோடுகர் நயே நயே சப்து பனாயே ஜா சக்தேஹே. தத்சம வார்த்தைகளோட வந்து பிரத்யய அப்படின்னா சஃபிக்ஸ் இல்லையா, அந்த வார்த்தைகளோட முன்னாடி பின்னாடி நம்ம ப்ரஃபிக்ஸ் சஃபிக்ஸ் சொல்லுவோம்ல, ஸோ அந்த மாதிரி சஃபிக்ஸ் அதில் பின்னாடி வந்து அந்த வார்த்தைகளை ஜோடுக்கர் இணைத்து நயே நயே சப்து புது புது வார்த்தைகள் பனாயே ஜா சக்தேகே உருவாக்க முடியும். ஃப்ரெண்ட்ஸ், நான் இப்போ எடுக்கிற இந்த rajbhasha ka Swaroop அப்படின்றது உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். அண்ட் then ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி Praveen Uttarardh படிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். ஓகே, நம்ம நெக்ஸ்ட்டு பார்க்கலாம். யஹ் ஜன் சாதாரண பாஷா மே சுவிதா கம் ரஹ்தி ஹே. ஸோ இந்த வசதி வந்து நம்ம ஜன் சாதாரண லாங்குவேஜ்னு பார்த்தோம்ல, ஸோ அதில் வந்து இந்த வசதி குறைவு. ஏன்னா நார்மலாக இருக்கக்கூடியதில் என்ன பார்த்தோம்? பிரத்யய ஜோடுக்கர், அந்த பின்னாடி வார்த்தைகளை இணைத்து புது புது வார்த்தைகளை உருவாக்க முடியும். இந்த வசதி அப்படின்றது ஜன் சாதாரண லாங்குவேஜில் குறைவு தான். ஹம்கோ மஸ்தூரோं की பாஷா கோ பி சம்மான் தேனா சாஹியே. நாம் வந்து தொழிலாளர்கள் அவங்கெல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய அந்த லாங்குவேஜுக்கும் வந்து உழைப்பாளிகள், வேலையாட்கள் இவங்களுடைய அந்த லாங்குவேஜுக்கும் மரியாதை கொடுக்க வேண்டும், மதிக்க வேண்டும். सिद्धांत और व्यवहार के बीच की खाई को कम करने पर ही विज्ञान को व्यवहारिक बना सकते हैं. சித்தாந்தம் அதாவது கோட்பாடுகள் மற்றும் விவகார் நடைமுறை, கோட்பாடுகள் மற்றும் நடைமுறை இதற்கிடையே இருக்கக்கூடிய அந்த ஒரு தூரம் அப்படின்றத வந்து நாம் குறைப்பதன் மூலியமாகத்தான், கம் கர்னே பர் குறைப்பதன் மூலியமாக விஞ்ஞான்கோ அந்த அறிவியல் அந்த சொ இதை வந்து நாம் நடைமுறைப்படுத்த முடியும். வியவஹாரிக் பனா சக்தே ஹே. तर्कशास्त्र, राजनीति शास्त्र, दंडनीति, गणित, ज्योतिष आदि की शब्दावली हमको यथा संभव प्राचीन ग्रंथों से लेनी चाहिए. அரசியல், அப்புறம் வந்து அறிவியல், குற்றவியல் சம்பந்தமாக கணிதம், ஜோதிடம், இது எல்லாத்துக்குமே வந்து தர்க்கம், இது எல்லாத்துக்குமே நாம் வந்து யதா சம்பவ் எவ்வளோ முடியுமோ அந்தளவுக்கு பழைய நூல்களிலிருந்து எடுத்து நாம் உபயோகப்படுத்த வேண்டும், அதை வந்து எடுத்துக்கொள்ள வேண்டும். लास्ट उपसंहार। हमारी राजभाषा जन साधारण के व्यवहार की हो और चाहे वह राजकीय और शिक्षा संबंधी व्यवहार की गतिशील हो. அதாவது நம்மளுடைய அந்த அலுவல் மொழி ராஜ்பாஷா அப்படின்றது வந்து சாதாரண மா ஜன்சாதாரண அந்த நடைமுறை பழக்கத்திற்கானதாகவும், அவர் சாஹே வஹ் ராஜ்கீய அது வந்து அரசியல் அந்த விவகாரங்களுக்கும் மற்றும் கல்வி சம்பந்தமான நடைமுறைகளுக்கும் அது எப்போவுமே அது மாறும் தன்மை கொண்டதாக இருக்கும். उसको देश की सभी प्रांतीय भाषाओं से संपर्क स्थापित कर लेना चाहिए. உஸ்கோ தேஷ் கி அது வந்து நாட்டினுடைய சபி பிராந்திய எல்லா மாகாணங்களினுடைய லாங்குவேஜுக்கும் ஒரு தொடர்பை சம்பர்க் ஸ்தாபித் தொடர்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்க வேண்டும். மகர் இஸ்மே உசே அப்னா அசலி ரூப் கபி ந கோ தேனா சாகியே. மகர் ஆனா இஸ்மே இதில் வந்து அது அப்புனா அசலி தன்னுடைய உண்மையான அந்த வடிவத்தை கபீன கோ எப்போவுமே இழந்துவிடக்கூடாதாக அது இருக்க வேண்டும். எப்போவுமே தன்னுடைய உண்மையான அசல் வடிவத்தை அது இழந்துவிடக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுத்த இந்த பிரவீன் உத்தராதினுடைய rajbhasha ka Swaroop உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்து அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு புரியுது, பிடிச்சிருக்கு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பிக்கஸ்ட் மோட்டிவாக அமையும். பாய்.